ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் நேற்று வ தேய்பிறை பஞ்சமிக்கு வாராகி அம்மனுக்கு வீட்டில் பூஜை பண்ண வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். கடவுள் பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான விஷயங்கள்லாம் செய்கிறது கடவுளால் மட்டும்தான் முடியும். கடவுளை நம்பியோர் கண்டிப்பாக கைவிடப்பட மாட்டார். கஷ்டம் வருது கஷ்டம் வருதுனாலும் கடவுள் நமக்கு ஏதோ ஒரு வகையில் கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி செல்கிறார் இல்லைங்களா? ஸோ நேற்று அம்மனுக்கு எப்பயும் போல் அஞ்சு பொருட்கள் வச்சு அழகாக அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப சின்ன சிலை தான் வச்சு நம்ம வழிபடணுன்றாங்க. ஸோ அந்த சிலைங்கள் ரெண்டு இருக்கும் எங்ககிட்ட, வாராமி அம்மன், வாராகி அம்மன். ஸோ அம்மா அழகாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கழுத்தில் வந்து ஒரு முத்து மாணி மாலை வீட்டிலேயே கவுத்து போட்டு வச்சுருக்கோம். அம்மனுக்கு வந்து பூ வச்சிடலாம். பூஜை ரூமில் இருக்க எல்லா சுவாமி படத்துக்குமே பூ வச்சுட்டு அம்பாளுக்கும் பூ வச்சாச்சு. அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து என்னென்னாக்கா செம்பருத்தி மலருன்றாங்க. அது நம்ம வீட்லேயே செடி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அன்றைக்கி மட்டும் பஞ்சமி திதி அன்றைக்கி மட்டும் பூ பூக்கவே பூக்காது. ஸோ இன்றைக்கி எப்படியோ வந்து ஒரு பூ பூத்துடுச்சு. அம்மனுக்கும் அதை வச்சாச்சு. ரொம்ப நிறைவாக இருந்தது. ப ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி வளர்பிறை பஞ்சமி அன்றைக்கும் பூஜை பண்ணி அம்பாளை வந்து வழிபட்டு முடிச்சுட்டு ஒரு எங்கள் வீட்டு பால்கனியில் போய் நான் நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தவங்க ரொம்ப நாளாக பார்க்கல, அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க என்னை பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படின்லாம் பேசிட்டு, நீங்கள் வாராகி அம்மன் கோயிலுக்கு வாங்களேன் அப்படி அப்படின்னாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், இங்கே எங்கே இருக்குது வாராகி அம்மனுடைய கோயில் அப்படின்னா, பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம ஏரியாலேருந்து நம்ம தெருவுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் போனால் கோயில் வந்துடும் அப்படின்னாங்க. அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன். ஆமாம் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயில் வந்து ரெண்டு வருஷமாக இருக்கா, அங்கே அம்மன் வந்து ரெண்டு வருஷமாக இருக்காங்களாம். நமக்கு தெரியவே தெரியாது. எனக்கு கரெக்டாக பஞ்சமி திதியிலே வந்து ஒருத்தவங்க வீடு தேடி வந்து சொன்னது அம்மானே நம்மளை வந்து கூப்பிடுற மாதிரி இருந்தது. ஸோ நேற்று ஈவினிங் வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு போயிட்டு கோயிலில் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்பவே மனம் நிறைவாக இருந்தது. வியாழக்கிழமைன்றதுனால பாபாவுக்குமே பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணி அவருக்கும் வந்து பிடிச்ச மலர் என்னென்னா மஞ்சள் நிற மலர்கள் தான் பிடிக்கும், அது சாத்தியாச்சு. நெய்வேத்தியமாக்க வாழைப்பழம் தான் நேற்று வச்சு கற்பூர தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு வழிபட்டாச்சு. கடவுள் வந்து இருக்கிறாருன்றத கடவுள் வந்து நமக்கு ஒரு ஒரு விஷயங்களும் பண்ணி பண்ணி காமிக்கும் போது தான் நமக்கே தெரியுது இல்லைங்களா? முழு நம்பிக்கையோடு ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு நடக்கும். கடவுள் நமக்கு நடத்தி கொடுப்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you, bye.